ஃபஸ்ட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க.
அப்புறம் சோடா பூ எடுத்துக்கலாம். சொல்லு.
போட்டுக்கலாம். சோடா பவுட்ரு போட்டுக்கலாம்.
சோடா பூ
மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
உங்கோ மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிட்டாங்க.
எதுச்சுண்ணா கம்மரு
மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் கும்பலாக கொட்டிக்கலாம்.
அது என்னது?
எது மண்ணு
ம ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு மண்ணில் போட்டுக்கணும். அது கும்பலாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சு வச்சதை வச்சுக்கணும்.
இன்னும் வச்சுக்கோ.
அடுத்தது கற்பூரத்தை எடுத்துக்கணும். சுற்றி வச்சிடலாம்.
பத்துப்பட்டி
ரூமில் போய்க்கணும்.
ஈஸியாக இருந்தாலாம்.
இதில் அதிகமாக்கி தேவையில்ல, புட்டு புட்டு வச்சிடலாம்.
நேற்று நாங்கள் செஞ்சோம்.
வச்சுக்கிட்டாச்சு.
இன்னும் கொஞ்சம் நிப்புற மாலை
வத்தி போய் சுற்றி வச்சுக்கிட்டாச்சு.
அதனால யூடியூப்ல ஃபேமஸ் ஆகுறாங்க.
சுற்றி வச்சுக்கணும்.
நெருப்பை சுற்றி வச்சுக்கலாம்.
அதெல்லாம் இப்படி சொல்லணும்னு பேசலாம், அப்படிலாம் சொல்லிட்டு பேசலாம்.
இப்போ அதுலேருந்து பொங்கி வரும் பாருங்க.
ஐயோ போக அந்த போகும்
ஒருத்தவங்க இந்த வார்த்தை வருதுன்னு சொல்லி
வாத்துல இருந்து வருது.
ஹெட்டிங்கே சொல்லுப்பா, ஹெட்டிங் சொல்லுங்க.
இன்னுங்க ஓடுவாங்க.
இரு.
ஃபஸ்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது.
அங்கிள் அங்கே இருங்க, வீடியோ எடுத்து வீடியோ
டேய், அதான் அவன் இப்படி கொஞ்சம் தள்ளி எடு.
யூடியூப் வீடியோ யூடியூப் வீடியோ போடுறோம்.
எங்கடா வருது?
இது சைட்லலாம் வருது.
கருப்பாக வருது பாருங்க, அதுதான் கருப்பாக. அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
சுடே சுடாது, சுடே சுடாது.
கம்முன்னு கம்முன்னு
அதுவே வரும்.
கம்முன்னு இரு.
இது ஒன்று மாதிரி வருது.
போது எவ்வளோ நேரம் எடுப்ப? மூணு நிமிஷம் தானா?
இருங்க, ரொம்ப சூடாக இருக்கு.
கருப்பு அமையிற வரைக்கும் வைக்கலாம்.
சின்ன ரோம் இது வந்து வந்துக்கலாம்.
விக்கி வச்சிருவோம்.
சரி, போடு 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 போடு.
சரி முடி சரி
கத்துதுடா.
அந்த கருப்பாக இருக்கிறது என்னது அது?
இதுதான் பாம்பு மத்தாப்பு.
அதுலேருந்து பாம்பு பாம்பு மத்தாப்பு கிடையாது, பாம்பு மாத்திரை.
பாம்பு மத்தாப்பு மாரி வீ மாத்திரை மாரியே நாம் வீட்டிலே செய்யறது.
விக்கி போடுறதுக்குன்னு.
இருறா, பேச கூடாதுடா.
ஐயோ, அணிய போகுது அணிய போகுது. நேரத்தில் வந்துட்டு நேரத்தில் வந்துட்டு
வந்து பக்கத்தில் போட்டாச்சு. அடுத்தது அது பக்கத்தில் போட்டு பாதி எடுத்து பாதியை போட்டாச்சு. அது போட்டு கையில்
கையில் சுடுது.
ஏய்
அண்ணன் ஐயோ, கீழே வந்து கீழே வந்து கீழே வந்து. ஏய், முன்னாடி போறான்.
இரு, ஆஃப் பண்ணுறேன். Experiment success.
Experiment.